அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
இந்த மாதத்துல கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ வீட்டுல குரு பகவானும், கன்னி வீட்டுல கேது பகவானும், செவ்வாய் சுக்கிரன் இணைந்து மகர வீட்டிலையும், சூரியன் புதன் சனி பகவான் இந்த மூன்று கிரகங்களும் கும்ப வீட்டிலையும், மீன வீட்டுல ராகு பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க. மார்ச் 7ஆம் தேதி அன்னைக்கு புதன் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு பயிற்சியாரார். மார்ச் 26ஆம் தேதி அன்னைக்கு புதன் மீன வீட்டிலிருந்து மேஷ வீட்டுக்கு பயிற்சியாரார். மார்ச் 7ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சியாரார். மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு பயிற்சியாரார். மார்ச் 17ஆம் தேதி செவ்வாய் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சியாரார். இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்ங்கிறத பார்க்கலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், அவிட்டம் 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த மார்ச் மாதத்துல மகர ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதி லக்னாதிபதியான சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையா தனக்குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். உங்க ராசியிலேயே உச்ச செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்திருக்காங்க. அதாவது உங்களுக்கு யோகக்காரகனான அந்த சுக்கிர பகவான் 5 மற்றும் 10ஆம் இடத்து அதிபதியான அந்த சுக்கிர பகவான் உங்க ராசியிலேயே அமர்ந்து லாபாதிபதியோட சேர்க்கை பெற்றிருக்கார். கடந்த 2.5 ஆண்டுகளா ஜன்ம சனி காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்பட்ட மனக்குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா விலகக்கூடிய அமைப்பு உண்டாகும். இதுவரைக்கும் எதையெல்லாம் நீங்க செய்ய முடியாம தவிச்சிட்டு இருந்தீங்களோ அதையெல்லாம் இப்ப எடுத்து செய்யக்கூடிய அமைப்பு, எதையும் எடுத்து செயல்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டாகும். இப்போ உங்களுக்கு தன்னம்பிக்கைங்கிறது அதிகரிக்கும். கடந்த காலத்துல உங்களுக்கு கிடைத்த அனுபவத்தின் வாயிலா நண்பர்கள் யாரு, துரோகிகள் யாரு, உறவினர்கள் எப்படி, மற்றவங்க எப்படி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஏற்பட்ட தொந்தரவுகள், பிரச்சனைகள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், தனம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயத்துல இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நல்ல காலகட்டமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதத்துல தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான அந்த சனி பகவானோட உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சுக்கிர பகவானும் மாத பிற்பகுதியில சேர்ந்து அமரப்போறார். அப்போ பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல ஏற்றம் காணக்கூடிய அமைப்பு உண்டாகும். குடும்பத்துல, அதாவது இதுவரைக்கும் குடும்பத்துல ஒரு பிரச்சனையா இருந்தது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, ஈகோ பிரச்சனை, ஏதாவது ஒரு ரூபத்துல பிரிஞ்சு இருந்தீங்க.
தொந்தரவுகள் இருந்தது அப்படின்னா அந்த அமைப்பெல்லாம் இப்ப சரியாகி பிரிந்தவங்க ஒன்றிணையக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். உங்களுக்குள்ள இருந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி மகிழ்ச்சி நிலவும். குடும்பத்துல நல்ல சூழல் நிலவும். கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல, ஏன்னா இப்போ சனி சூரியன் சேர்க்கை பெற்றிருக்காங்க இல்லையா, அப்போ பணம் சார்ந்த விஷயத்திலையும், ஏன்னா அஷ்டமாதிபதி சூரியன் உங்க லக்னாதிபதியோட சனியோட சேர்க்கை பெற்று இரண்டாம் பாவகத்துல அமர்ந்ததுனால சில தொந்தரவுகள் தனம் சார்ந்த விஷயத்திலையும் குடும்பம் சார்ந்த விஷயத்திலையும் பிரச்சனைகள் இருந்தது. பணத்தை கூட எங்கேயாவது கொடுத்து லாக்கா இருந்தீங்க, திரும்ப வராம இருந்தது பணம், கொடுத்த பணம் அப்படிங்கிறவங்களுக்கும் இதுவரைக்கும் வலி, வேதனை, துக்கம், துயரம், அவமானம், அசிங்கம் இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல அதெல்லாம் மாறப்போகுதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா வலி வேதனைகளை தரக்கூடிய கிரகம் மகர ராசி என்பவர்களுக்கு சூரிய பகவான் அஷ்டமாதிபதி. அந்த சூரியன் அதாவது இந்த மார்ச் மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல மீன வீட்டுல போய் அமர போறார். அஷ்டமாதிபதி தனக்கு 8ஆம் இடத்துல மறைந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இந்த வலி வேதனையோட இருந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு விலக போகுதுங்கிறது தான் உண்மை. வம்பு வழக்கு சார்ந்த தொந்தரவுகள், செய்யாத குற்றங்களுக்கு தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அதிலிருந்து வெளிவரக்கூடிய விடுதலை காணக்கூடிய நல்ல அமைப்பு இந்த மாதத்துல உங்களுக்கு உண்டாகும். அதே மாதிரி மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல உபஜயஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறது கூடுதல் பலத்தை உண்டாக்கக்கூடிய அமைப்பு தான். தைரிய வீரியத்தோட செயல்படக்கூடிய அற்புதமான மாதம் இது. இதுவரைக்கும் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருந்தவங்களுக்கு சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு பல ஆண்டுகளாவே முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அனுகூலம் காணக்கூடிய நல்ல அமைப்பு உண்டாகும். நான்காம் இடம் சுக தாயார் ஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறது சிறப்பு. உயர்கல்வி படிக்கணும், ஆனா அதை செயல்படுத்த முடியல, ஏதாவது ஒரு தடங்கள் இருந்துகிட்டே இருக்கு படிப்பு சார்ந்த விஷயத்துல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உயர்கல்வி படிக்கணுங்கிற எண்ணம், உந்துதல், ஆசை அதிகமா இருக்கும். அதுக்கான முயற்சி நீங்க எடுத்தாலும் அது பலிதமாகக்கூடிய தன்மையை உண்டாக்கும். அதுலயும் குறிப்பா இப்போ இந்த மகர ராசி அன்பர்கள் வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட அதர் டிஸ்ட்ரிக்ட் அல்லது அதர் ஸ்டேட் செல்லக்கூடிய அமைப்பு, இடமாற்றம் செய்யறதுக்குண்டான அமைப்புகளையும் சாதகமாகவே உண்டாக்கும். உங்க ஆசைகள் நிறைவேறும். ஏன்னா நான்காம் இடத்துல குரு பகவான் தனிச்சு அமர்ந்து வலிமையா இருந்து அஷ்டமஸ்தானத்தையும் விரயமோட்ச ஸ்தானமான 12ஆம் பாவகத்தையும் 10ஆம் பாவகத்தையும் பார்க்கிறார். அப்போ அஷ்டமஸ்தானமும் 12ஆம் இடமும் வலிமை பெறும் இந்த காலகட்டத்துல வெளியூர் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் அனுகூலமான அமைப்பை உண்டாக்கும். வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கல, செட்டில் ஆகல, வேற ஒரு வேலை மாறணும், நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரி உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்க எதிர்பார்த்த மாதிரி வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ வெளிநாட்டிலேயே நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரி நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல சாதகமாகும். அல்லது வெளிநாட்டிலேயே தங்கணும், அங்க PR apply பண்ணி காத்துக்கிட்டு இருக்கீங்க, குடியுரிமை கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல முயற்சி செஞ்சா நிச்சயமா குடியுரிமை கிடைக்கும், PR கிடைக்கும். வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல வீடு, வண்டி, மனை யோகம் சிறப்பா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் உங்க ராசியிலேயே இருக்கார், செவ்வாயும் அங்க உச்சமடைஞ்சு பூமிக்காரகனான செவ்வாயும் சுகபோகத்துக்கு காரகனான அந்த சுக்கிரனும் இணைவு பெற்றிருக்கும் காரணத்தினால நிச்சயமா நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட, வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட, அசையும் அசையா சொத்து சேர்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அனுகூலங்கள் உண்டாகும். ஐந்துக்குரியவன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான அந்த பஞ்சம ஸ்தானாதிபதி குழந்தை ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் உங்க ராசியிலேயே இருக்கும் காரணத்தினால குழந்தைகளுக்காக நீங்க செலவு செய்யறதும் குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக நீங்க நிறைய விஷயங்கள் பண்ணலான்னு திட்டமிடக்கூடிய அமைப்பு, அந்த திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதத்துல சாதகமாகவே இருக்கு. குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல திருப்திகரமா இருக்கும். பாகப்பிரிவினை சார்ந்த பிரச்சனைகள், அதே மாதிரி சகோதர சகோதரிகளுக்குள்ள கடந்த காலகட்டங்கள்ல இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள், இது எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறும். எல்லாமே சாதகமாகக்கூடிய அமைப்பு உண்டாகும். சகோதர சகோதரிகளுக்குள்ள நல்ல பாண்டிங் உண்டாகும். பாகப்பிரிவினை சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். கடன், நோய், எதிர்ப்பு, பகை அப்படின்னு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ அதிலிருந்து விலகக்கூடிய சூழல் உண்டாகும். கடந்த காலகட்டங்கள்ல உறவினர்கள் எப்படி இருந்தாங்க, யாரெல்லாம் நமக்கு துரோகம் செஞ்சாங்க, கூட இருந்தே குழி பறிச்சாங்க, இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல கிடைச்சிருக்கும். பணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள், உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான பல விதங்கள்ல கடந்த காலகட்டங்கள்ல கிடைத்த அனுபவங்களின் வாயிலா இப்போ நீங்க எதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வரும், எது செஞ்சா நல்லது நடக்கும், எது செஞ்சா கெடுதல் நடக்குங்கிற அனுபவ பாடத்தின் மூலமா எதுலையும் மேன்மை காணக்கூடிய அமைப்பு உண்டாகும். இந்த காலகட்டத்துல தைரிய வீரியத்தோட தன்னம்பிக்கையோட எதையும் சிறப்பா செய்து முடிக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இந்த காலகட்டத்துல நிச்சயமா சிறப்பா நடந்தேறும். உங்க யோக காரகனான சுக்கிர பகவான் குடும்பஸ்தானத்துல வந்தமரும் காரணத்தினால குடும்பத்துல ஒரு புதிய உறுப்பினரை இணைத்துக்கக்கூடிய நிகழ்வுகளும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் இந்த மாதத்துல உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு கிடைக்காத பாக்கியங்களை எல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க அனுபவிப்பீங்க. குழந்தை பாக்கியம் சார்ந்த தடங்கல்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் அகன்று குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். தொழில் ரீதியாவோ அல்லது வேலை ரீதியாவோ மாற்றத்தை எதிர்பார்த்துட்டு இருந்த மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் உங்க முயற்சியினால இந்த காலகட்டத்துல கிடைக்கும். 10க்கும் 11க்கும் உரியவனான சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு பெற்றிருக்கக்கூடிய, அதுவும் உங்க ராசியிலேயே இணைவு பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நீங்க நினைத்த மாதிரி தொழிலையும் வேலையிலையும் மாற்றம் சார்ந்த விஷயங்கள் அல்லது இதுவரைக்கும் ஒரு லாபமே கிடைக்கல, பல முயற்சிகள் எடுத்தும் உங்க முயற்சிக்குண்டான ஒரு நல்ல மாற்றம் இல்லை அப்படின்னு நினைக்கிற இந்த மகர ராசி அன்பர்களுக்கு உங்க விரக்தி நிலை நீங்கி உங்களுக்கு சாதகங்கள், எடுத்த காரியத்துல வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நீங்க வேலை பார்க்குறீங்கனாலும் சக பணியாளர்களுடைய உதவியின் காரணமா நல்ல முன்னேற்றம் காண முடியும். அதே மாதிரி தொழில் ரீதியாகவும் நல்ல வேலையாட்கள் கிடைச்சி தொழில்ல நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு நிச்சயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாகும். தன்னுடைய அறிவையும் புத்தியையும் வச்சு செய்யக்கூடிய தொழில் பார்க்கக்கூடிய அனைத்து மகர ராசி அன்பர்களுக்கும் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டத்தில் உண்டாகும். யாத்திரைகள் செல்லக்கூடிய அமைப்பு, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு. சனி பகவானும் குரு பகவானை பார்க்கும் காரணத்தினால ஒரு சிலருக்கு இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல நாட்டம், ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. சமூக பணிகளில் ஈடுபடக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இதெல்லாம் அதிகமாகவே உண்டாகும். கலை மற்றும் கலைத்துறையில இருக்கவங்களுக்கும் கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசு சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு திடீர் மாற்றம், திடீர் ப்ரமோஷனும் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் உண்டாக்கும். சொல்லிக் கொடுக்கிறது, போதனை பண்றது, சட்டம் நீதித்துறையில இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல அனுகூலங்கள் காணக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். சனி பகவான் வலிமை பெற்றிருக்கும் காரணத்தினால இரும்பு, பெட்ரோலியம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு கணிசமான லாபம் காணக்கூடிய, வளர்ச்சி காணக்கூடிய நல்ல மாதமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னைக்கும் ஆஞ்சநேயரையும் விநாயக பெருமானையும் வழிபாடு செய்யும் போது மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கும், நினைத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.